ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்கா, ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணன்னு தெரியலையா? அப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிரச்சனை வந்து யாருக்குமே இல்லாமல் இல்லைங்க, எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதன் யாராவது இந்த உலகத்தில் இருக்காங்களா? நீங்கள் யார்கிட்டயா போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனையை அடுக்கி சொல்லிக்கிட்டே போவாங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது பார்த்துக்கிடுங்க. அதாவது அவங்க வந்து ஏழையாக இருக்கலாம், இல்லை பணக்காரங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யும், பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது இப்போ இவங்க ப வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன செய்யும், கண்டிப்பாக பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் பிரச்சனை எப்படிலாம் இருக்கும்னு பார்த்தீங்கிறீங்க, வெவ்வேறு விதத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதாவது நீங்கள் பிறந்ததுலேருந்து நீங்கள் கடைசி இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத நாளுன்னு சொல்லி சொல்லவே முடியாதுங்க. அப்படி இருக்கும் பிரச்சனை. நிறைய பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி தெரியாமல் திக்கு முக்காடிட்டு இருப்பீங்க. அப்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயோ, இல்லை பக்கத்தில் உங்கள் உறவினர்கள்ட்டையோ, இல்லை உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ அவங்ககிட்ட உள்ள பிரச்சனையை நீங்கள் ஒரு தடவை கேட்டு காது கொடுத்து கேட்டு பாருங்கள். அவங்க சொல்கிற பிரச்சனையை பார்த்துட்டு உங்கள் பிரச்சனை ரொம்பவே சாதாரணமாக தெரியும். ஐயோ நம்ம பிரச்சனை அவங்க பிரச்சனையை விட நம்ம பிரச்சனை எவ்வளவோ தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு தோணுங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் நீங்கள் நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் அதையே நினச்சி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரி பண்ணிட்டு இருக்காதுங்க, சரியா? அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து ஒரு தீர்வு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு உண்டு. அது என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுறதுல தாங்க நம்மளுடைய சாமர்த்தியமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண தெரியாமல் பயந்து போய் ரொம்பவே இருந்திருப்பீங்க. அதே பிரச்சனை இப்போ உங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கிடுங்களேன், அசால்ட்டாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி இந்த வயசுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதுக்கு ஓரளவுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஏன்னா சின்ன வயசுல உங்களுக்கு அதை அந்த பிரச்சனையோட தீவிரமும் உங்களுக்கு புரியாது, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ உங்களுடைய அறிவு என்ன செஞ்சுருக்கோம், ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆயிருக்கும். ஸோ அப்போ இந்த பிரச்சனைனா இதுக்கு இந்த முடிவு எடுத்தால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து திங்க் பண்ண அறிவி ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வர வரதாங்க உங்களுடைய அறிவு வந்து ரொம்பவே சூப்பராக வேலை செய்யும். எப்படின்னு பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு பிரச்சனையை இப்போ தான் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, அதை விட பெரிய பிரச்சனை வரும், என்னடா இது வாழ்க்கையே இப்படி பிரச்சனையாக வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பாதுங்க, சரியா? அப்படி பிரச்சனை வருதுன்னா நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குன்னு அர்த்தம், சரியா? அதனால இனிமேல் பிரச்சனை வந்தால் பயராதுங்க, சரியா? இந்த பிரச்சனை வந்துட்டு நம்மளால முடியாது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தைரியமாக போல்டா அந்த இடத்துல நின்று அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி பாருங்க. உங்களை விட இந்த உலகத்துல ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கவங்க யாருமே இருக்க முடியாதுங்க, சரியா?
இப்போ உதாரணத்துக்கு என்னையே வச்சுக்கிடுவோங்க. என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரே பிரச்சனை, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. இப்படிலாம் எனக்கு பிரச்சனை இருக்குது, இதை நான் எப்படி சால்வ் பண்ணேன்னு தெரியலை, நீ ஏதாவது வழி இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வரேன், நீ எனக்கு இதுக்கு தீர்வு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் சரி அவங்க சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் மைண்டில் போட்டு யோசிச்சுட்டே அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே யோசனை தான் பார்த்துக்கிடுங்க. ஆனால் யோசிச்சு யோசிச்சு என்ன அவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு சொல்ல அப்படின்னு சொல்லி என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. அப்படி இருக்க சமயத்தில் ஒரு டைம் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து பிச்சை போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே எனக்கே ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன். ஏன்னா அவங்களோட நிலைமை வந்து அப்படி இருந்து எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ரெண்டு கையுமே கிடையாது, அதே மாதிரி ரெண்டு காலுமே கிடையாதுங்க. அவங்களால நடக்கவும் முடியாது, ரெண்டு கையை வச்சு எந்த வேலையும் பண்ண முடியாது. ஏன்னா கை இவ்வளோத்துக்கு தான் இருக்கும், அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருந்தும் அவங்க வந்து என்ன பண்ணுதாங்க, சும்மா அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து என்ன செய்தாங்க, சிரிச்ச முகத்தோட நின்னுக்கிட்டு எனக்கு காசு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அப்பந்தாங்க தோணுச்சுது, இவருக்கு இவ்வளோ இவர் வந்து இந்த இந்த பிச்சைக்காரர் வந்து இவ்வளோ நிலைமையில இருந்தோம் அவர் வந்து மூஞ்ச வந்து நல்லா புன்னகையோட வச்சுட்டு எனக்கு பிச்சை தாங்கன்னு சொல்லிட்டு கேட்காரு. அப்போ அவருக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும், இருந்தாலும் அதை மறைச்சிட்டு பிச்சை தாங்கன்னு சொல்லி கேட்காரு. அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் கடவுள் வந்து அவங்கள விட நம்மளை நல்லா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நின்று யோசிச்சேன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளுக்கு வாழ்க்கையில வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நம்ம வந்து அசால்ட்டா தூக்கி போட்டு போயிட்டே இருப்போங்க. அதுக்காண்டி நீங்க எனக்கு வாழ்க்கையில ஒரே பிரச்சனையா இருக்கு, எனக்கு அப்பா இருந்தா அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவாங்க, அம்மா இருந்தா அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவாங்க, இல்லை அண்ணன் இருந்தா சரி பண்ணிடுவாங்க, இல்லை என் தங்கச்சி இருந்தா சரி பண்ணிடுவா, என் தம்பி இருந்தா சரி பண்ணிடுவா பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா அப்படி நினைக்காதீங்க. உங்ககிட்ட தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்துன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களுக்கு யாருமே வேண்டாங்க. உங்க பிரச்சனையை நீங்களே சரி பண்ணி போயிட்டே இருப்பீங்க. அதாவது ஆயிரம் முறை வந்து நீங்க வந்து கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நடக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்க வந்து அந்த பிரச்சனையை அசால்ட்டா சால்வ் பண்ணி போயிட்டே இருப்பீங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது உங்க வாழ்க்கையில எதுவுமே சரியாகவே நடக்கல, இப்படி பிரச்சனையா போயிட்டு இருக்குன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. அதாவது அந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவு சரியாக தட்டிக்கும் கொஞ்சம் எதையுமே மூவ் பண்ணாம அப்படியே அமைதியா இருந்து பாருங்க. அந்த பிரச்சனை வந்து உங்களை விட்டு தானாகவே கடந்து போகும். ஒவ்வொரு பிரச்சனைகள் வர வர நீங்க அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறபடி உங்களுடைய மைண்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும் பார்த்துக்கிடுங்க. அதனால உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை இது ரெண்டுமே இருந்துன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்க வாழ்க்கையில வந்து முன்னேறலாம். வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க வந்து பயப்படணுங்க அவசியமே கிடையாது. வாழ்க்கையில வந்து எப்போதுமே பிரச்சனை வந்து இல்லாம இருக்காது. கண்டிப்பா பிரச்சனை நம்ம இறக்கும் வரைக்கும் கண்டிப்பா பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும் பாத்துக்கிடுங்க. அதை நம்ம சரி பண்ணுறது நம்ம கையில தான் இருக்கு பாத்துக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.